அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்று அரபிக்கடலில் உருவான தாழ்வு பகுதி இன்று வலு குறைந்து காற்று சுழற்சியாக நீடிக்கிறது. தற்சமயம் ஜனவரி எட்டாம் தேதி வரை நீடிக்கும், அதாவது ஜனவரி எட்டாம் தேதி வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பின் நகரும் பாதை தீவிரம் என அனைத்தும் கண்காணிக்கப்படுகிறது. அதே போல வங்கக்கடலிலும் அந்தமானுக்கு தெற்கு கடலில் உருவான காற்று சுழற்சி தற்சமயம் நீண்ட சுழற்சியாக நீடிக்கிறது. இது பத்தாம் தேதி வரை மேற்கு நோக்கி நகர் அதாவது மேற்கு நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வட மாநிலங்களில் தொடர்ந்து உயர் அழுத்தம் நீடிக்கிறது. மேற்கத்திய இடையூறும் நீடிக்கிறது. வங்கக்கடல் பகுதியில் ஒரு உயர் அழுத்தம் நீடிக்கிறது. தமிழகத்தில் அதிகாலையில் பெரும்பாலும் உள் மாவட்டங்களிலும், அதாவது பெரும்பாலும் உள் மாவட்டங்களிலும் கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் மூடு பனி பதிவாகி இருக்கக்கூடும். கடல் சார்ந்த அலைவுகள் பொறுத்தமட்டில் ஜனவரி ஒன்று முதல் ஆறு வரை பொறுத்தமட்டில் அரபிக்கடலில் ராஸ்பி அளவின் தாக்கமும், அரபிக்கடல், இந்திய பெருங்கடல், வங்கக்கடலில் எம்ஜேஓவின் தாக்கமும் இருக்கக்கூடும். நிலநடுக்கோடு ஒட்டிய வடக்கு பகுதியிலும் தெற்கிலும் அடுத்தடுத்த காற்று சுழற்சி உருவாகி வருகிறது. குறிப்பாக காற்று சுழற்சி என்பதால் தினசரி, அதாவது காற்று சுழற்சி என்பதால் தினசரி மாற்றம் அடைந்து கொண்டிருக்கிறது. அதாவது தினசரி கூட அல்ல, மணிக்கு ஒரு முறை மாற்றம் அடைகிறது. இதன் காரணமாக காற்று சுழற்சியின் நகரும் பாதை தீவிரம் எதுவும் கணிக்க முடியவில்லை. தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் அரபிக்கடலில் காற்று சுழற்சி அடுத்த மூன்று நாட்கள் தமிழகத்தில் ஆங்காங்கே மழை பதிவாகும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா, கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலிலும் பெரும்பாலும் வறண்ட வானிலையும் ஆங்காங்கே லேசானது முதல் மிதமான மழை பொழியும். குறிப்பாக தற்சமயம் அதாவது அதாவது ஜனவரி ஆ அதாவது ஜனவரி ஆறு முதல் தமிழகத்தில் பரவலாக மழை பொழிவிற்கு சாதக சூழல் தென்படுகிறது. அதே வேளையில் தமிழகத்தில் அடுத்த மூன்று நாட்கள், குறிப்பாக தமிழகத்தில் அடுத்த மூன்று நாட்கள் பொறுத்த மட்டில், அதாவது அடுத்த அதாவது குறிப்பாக அடுத்த மூன்று நாட்கள் தமிழகத்தில் ஆங்காங்கே மழை பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கூடுதல் இடங்களில் மழை பொழியும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இலங்கையில், அதாவது யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, மன்னார் உள்ளிட்ட பகுதியில் மட்டும் குறைவான பரப்பிலும் பிற மாகாணங்களில் பரவலாக மழை பொழியும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய வேண்டும். அதே போல அதாவது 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 குறிப்பாக விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீனவர்களுக்கான அறிக்கை பொறுத்தமட்டில் வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் காற்று சுழற்சி நீடிப்பதன் காரணமாக காற்றின் வேகம் அதிகமாக அதாவது அதிகமாக வீசும் என்பதால் எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்க செல்ல வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர் அதாவது அதாவது இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.